தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்றால் ஒரு பெரிய நோக்கத்திற்காக இருக்கிறார். God has a plan and purpose. எல்லார் வாழ்க்கையிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறது எதற்காக? நீங்க அப்படியே ஒரு 100 வயசு வரைக்கும் நல்லா வாழ்ந்து செத்து போயிடணும் அதுக்காகவா? இல்ல, உங்களுக்காக பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, மறந்து விட வேண்டாம். இல்ல நான் என்ன பிரதர், நான் சாதாரண ஹவுஸ் ஒய்ஃப், எனக்கு என்ன வச்சிருக்கிறாரு? சரி, நீங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், உங்களுக்கு என்ன நோக்கத்தை தேவன் வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க? தெரியலையா? குடும்பத்தை சரியாக நடத்துதல், குடும்பத்தை குட்டிச்சவர் ஆக்காமல் இருக்குதல், பிள்ளைகளை சரியான விதத்திலே பெற்றெடுத்து வளர்க்குதல், ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட் பண்ணுதல், குடும்பத்தை கட்டுதல், இதுதான் எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான ஒரு வேலை. இது ரட்சிக்கப்பட்ட குடும்ப மனைவிகளுக்கு மட்டுமல்ல, ரட்சிக்கப்படாதவங்களுடைய வாழ்க்கையில இதுதான். இதை நம்ம மட்டுப்படுத்தல, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுக்கு மேல தேவன் உங்களை எங்கேயுமே பயன்படுத்துவது இல்லையா? வேதாகமத்துல பாத்தீங்கன்னா ஆக்கில்லா பிரிசில்லான்னு இருக்கிறாங்க பாத்தீங்களா? சோ அவங்களுடைய பங்கு ரெண்டு பேரும் வேதம் முழுவதும் அவங்கள தனியா எங்கேயுமே பார்க்க முடியாது. நீங்க ஆக்கில்லா வந்தார் போனார்னு பைபிள்ல இருக்கவே இருக்காது. ஆக்கில்லான்னு சொல்லிட்டாலே கூட யாரும் வந்துடுறா? வந்துடுறாங்க. எப்ப பார்த்தாலும் இவர் வந்தாருன்னா பின்னாடி அவங்களும் தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருடைய அந்த பேர் இல்லாம இருக்கவே இருக்காது. வந்தா ரெண்டு பேரும் சேர்ந்தா இருக்கும். அர்த்தம் என்னன்னா, எல்லா விஷயத்திலையும் அவங்க பங்கெடுக்கக்கூடியவர்களா இருந்தார்கள். கூடார தொழில், அதுலயும் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? பங்கெடுக்கக்கூடியவர்களா இருந்தாங்க. இன்றைய காலகட்டத்துல நமக்கு வேறு வேறு வேலைகள் இருக்கலாம், ரைட், ஓகே. ஆனா அடுத்து பாருங்க, எல்லா ஊழியத்துல பாருங்க, ரெண்டு பேருமே பங்கெடுத்தார்கள். அப்பல்லோ அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பைபிள்ல ஞானம் பெற்ற ஒருவர், அவருக்கு போய் இவங்க பைபிள் ஸ்டடி எடுத்தாங்க. ஆக்கில்லாவும் பிரிசில்லாவும் ரெண்டு பேரும் போய் என்ன பண்ணாங்க? நிறைய பேர் வீட்டுல என்னன்னா, கணவன் பைபிள் நல்லா தெரிஞ்சிருப்பாரு, மனைவிக்கு எதுவுமே தெரியாது. இவங்க என்ன செய்வாங்கன்னா, வீட்டு வேலை செய்வாங்க, கணவனை நல்லா பாத்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பைபிள்னா எவ்வளவு கிலோன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நல்லா கவனிப்பாங்க. நான் சொல்றேன், உலகத்துல இருக்கிற எல்லா வீட்லயும் அதே மாதிரி கவனிக்கிறவங்க இருக்கிறாங்க, அது நல்லது. ஆனால் நீங்க எப்படி இருக்கணும்னா, கணவனுக்கு இணையாக வசனத்திலும் சரி மற்ற எல்லாத்திலும் நீங்கள் என்ன செய்யணும்? வளரணும். ஏன்னா உங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். எல்லாரை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்க எக்யூப்டா இல்லைன்னா தேவன் உங்களை எடுத்து எப்படி பயன்படுத்த முடியும்னு நான் கேட்கிறேன். அங்க ஆக்கில்லா பிரிஸ்கில்லா வேத வசனத்திலும் எல்லாவற்றிலும் அவர்கள் சரியாக வளர்ந்திருந்ததுனால ரெண்டு பேரையும் எடுத்து பயன்படுத்தினார். கடைசியில் அவங்க வீட்டுல ஒரு சபையே கூடி வந்தது. சிந்திங்க, தேவன் உங்களுக்காக ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறார்.